ஹலோ மக்களே வணக்கம், welcome to SVT Cars. நம்ம SVT Cars பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னுங்க. வண்டி பாருங்க, ஜென்னு ரொம்ப நாள் கழிச்சு ஜென்னு இன்றைக்கி தான் வந்திருக்குது. 97 மாடல், 1997, 2027 வரை கரண்டில் இருக்குதுங்க. 26 வரைக்கும் எஃப்சி இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டு கொடுக்கலாம். வண்டி கார்பரேட்டர் மாடலு, 38 நம்பர், லோக்கல் நம்பர், கோயம்புத்தூர் நம்பருங்க. வண்டி பாருங்க எப்படி இருக்குதுன்னு. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டயர் ஒரு 70% இருக்குங்க. ரெண்டு டயர் ஒரு 40% தான் இருக்குங்க. சுமார் லோ பட்ஜெட் வண்டி தானுங்க. கிலோமீட்டர் அநியாயத்துக்கு கம்மியாக ஓடிக்குதுங்க, 53,000 தான் ஓடி இருக்குதுங்க. Seat cover, full mat, cut mat, music system எல்லாம் வந்துருங்க ஏசியிலிருந்து. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பேக் சீட்லாம் உண்மையை சொல்லப்போனால் அந்த ரெண்டு வண்டி ஒரு தீபாவளி போனஸ் கொடுக்குற மாதிரி கொடுக்கலாங்க. ரேட் கம்மி தான். ஸ்டெப்னி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. ஸ்பீக்கர் ரெண்டு ஸ்பீக்கர் வந்துருக்குங்க. எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கு பாருங்க. பியூர் பெட்ரோலுங்க, 97 மாடலு, ரெண்டு owner, Coimbatore number, carburettor type, FC insurance ரெண்டுமே லைவ். உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது பாருங்களா, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க பாடி. கிலோமீட்டர் 53,000 தான் ஓடிக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா 55,000 ஃபைனல் கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, இன்னொரு 1000 500 குறைச்சி கூட பண்ணித்தரேன். நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்க, எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டி சுத்தமான வண்டி, 38 நம்பர், லோக்கல் நம்பரு. 55 ரூபாய்க்கு உங்களுக்கு என்ன மோசம் போச்சு, குறைச்சி கொடுக்குறவாங்க, பண்ணித்தரேன் தீபாவளி போனஸாக. அனைவருக்கும் SVT Cars சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.